துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறையில் அபிவிருத்தி செயற்பாடுகளை முன்னெடுக்க இலங்கை துறைமுக அதிகார சபை தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக அமைச்சர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் தெற்கு அபிவிருத்தி அமைச்சர் சாகல ரத்நாயக்க இன்று தன்னுடைய அமைச்சில் கடமைகளை ஆரம்பித்தார்.
प्रणमामि देवं गजाननं भूतगणा।
இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் சாகல ரத்நாயக்க.
අපේ රටේ පැවතුණා. දින පනස් එකක් පමණ මේ රටේ කටයුතු වලට පසුබෑමක් ඇති වුණා. විශේෂයෙන් අපේ ආර්ථිකයට මේක විශාල වශයෙන් හානි කර වුණා. ඒ කාල සීමාවෙන් පස්සේ ඉරිදා දින නැවත අග්‍රාමාත්‍යතුමා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා දිවුරුම් දුන්නා. ඉන් අනතුරුව
நீண்டகால அரசியல் நெருக்கடி இந்நாட்டிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய இந்நிலையானது கடந்த ஐம்பத்தி ஒரு நாட்களாக இந்நாட்டின் அனைத்து செயற்பாடுகளும் முடங்கின. விசேடமாக இந்நாட்டு பொருளாதாரத்தில் சிக்கல் நிலை தோன்றியது. இக்காலகட்டத்தின் பின்னர் புதிய பிரதமராக ரணில் விக்ரமசிங்க சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அதன் பின்னர் நேற்று அமைச்சரவை நியமிக்கப்பட்டது. அமைச்சரவையின் பின்னர் அமைச்சர்களை சந்தித்த பிரதமர் விரைவில் அமைச்சுக்களின் பணிகளை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் நான் இன்று இவ்வமைச்சில் என்னுடைய கடமைகளை ஆரம்பித்தேன். இது நாட்டிற்கு மிகவும் முக்கியமான அமைச்சாகும். துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை இன்று பெருமளவில் அபிவிருத்தி அடைந்துள்ளது, நவீனமயப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இவ் அபிவிருத்திகளை அடிப்படையாக கொண்டு முன்னோக்கி செல்வதற்கு இலங்கை துறைமுக அதிகார சபை தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. மேலும் இலங்கை துறைமுக அதிகார சபையில் காணப்படுகின்ற முனையத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டியுள்ளது. துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை தொடர்பாக விரிவாக ஆராய்ந்து செயற்பட வேண்டியுள்ளது. மக்கள் அபிவிருத்தி அடையும் வகையில் நாம் செயற்பட வேண்டும்.
රටේ ආදායමට ලොකු දායකත්වයක් ලබලා දී.